சொன்னாலும் யாரும் கொண்டு விக்கிரகத்தை உடனே வைக்க மாட்டாங்க. அதை நான் இப்பவுமே உறுதி கூறுவேன். உடனடியாக கொண்டு வைக்க மாட்டாங்க. நாம நம்மளுடைய அதிகாரிகள் வந்து தானே, அதிகாரிகள் வந்தா என்ன வராட்டா என்ன, நமக்கு போறது
யாரு?
ஒர்க்கிங் டே சரி.
ഇതിൽ പണി ചെയ്യുന്ന ഇതിലിപ്പോൾ
இதுக்கு யாரும் இல்லையா?
தகவல்
இதுக்கு முன்னாடி எதுவும் தகவல் எதுவும் இல்லை. அதுக்கு எதுவுமே பெரிய சர்டிஃபிகேட் நமக்கு எதுவும் பண்ணாங்க. அதுலேயே உடனடியாக போகலாம்.
ஒரு இது பண்ணுங்க, வாங்க போய் பார்ப்போம்.
இல்லை, இப்போ மறியல் பண்ணது இல்லை, பண்ணதுக்கு ஸ்டெப் இருக்கு. 200 பேர் 300 பேர்.
கட்சி நான் தான்.
அப்படின்னா அதை வச்சு அந்த இதில் உள்ள காப்பி ஏதாவது இருந்தாச்சுன்னா நம்ம மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆமாம்.
காப்பி இப்போ கொண்டு வந்தீங்களா மாமா?
இல்லை,
கேஸ் நம்பரு நமக்கு தெரியும்.
151/24.
எதில் எந்த இதில்
போயிருக்காங்க? இது கம்ப்ளைண்ட் கொடுப்போம் சார், வாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்களா? ஸ்பாட்டை வந்து பாருங்க.
Hello, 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 mic checking, mic checking, mic checking, mic checking.
அவசர உதவி அவங்க இங்கே சொல்லுவாங்க, இங்க பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி.
போலீஸ் வந்து வெட்டி வெட்டி போறாமே. பீடு யாருங்க?
நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க. அவங்க வரணும்.
போலீஸ் தானே வந்து கூட வந்து
போலீஸ் வந்து கூட தானே. இது போலீஸ்காரங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து கவர்மெண்ட்டுக்குள்ளது உண்டு, தனியாருக்குள்ளது உண்டு.
எல்லாரும் வாங்கிட்டே இருக்கீங்க. அதுல.
அது சரியாகாது. அது விடக்கூடாது. ஆமா, பூமியில கேஸ் இருக்க இடத்துல தாசில்தாரை எடுக்கவே கூடாது. கோர்ட்டு நீதி வந்த பிறகு அவங்க எடுக்கணும். முத தாசில்தார் தான்.
അപ്പോൾ അവരുടെ പേരിലാണ് ആദ്യം കേസ് കൊടുക്കേണ്ടത്.
ஹைவே பெட்ரோலு,
നമ്മൾ എത്രയോ പേപ്പർ കൊടുത്തിരിക്കുന്നത് അവരുടെ പേരിൽ.
ஹைவே பெட்ரோலு எல்லாரும் உண்டா? இந்த வில்லேஜ் ஆஃபீஸர் உண்டா?
നമ്മളെ വില്ലേജ് ഓഫീസർ.
ஹிந்துவான ஆளு இதுக்கு முன்னே இருந்த ஆளு எவனும் பெந்தேகோஸ்தாரன். இவன் பெந்தேகோஸ்தாரன் உள்ளுக்கு இருந்தே குட்டி ஓட்டி சுத்திக்கான்.
கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட உண்ணாமலைக்கடை பகுதியில் முடியாம்பாறை பகுதியில் உள்ள பத்ரகாளி அம்மன் கோயில் திருவிழா ஒரு வாரத்திற்கு முன்னக்கூட்டி மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்தது. இந்த திருக்கோயிலானது 200 வருடத்திற்கும் மேலாக 4-5 தலைமுறைகளாக குடும்பங்கள் அதை பார்த்து அதனுடைய இதுகளை வழிபாட்டு முறைகளை செய்து கொண்டு கொண்டிருந்தனர். இந்த சமயத்தில் இந்த பாறையை உடைக்கும் வேலையாக வந்திருந்த பொழுது அதனுடைய பக்தர் ஒருவர் வந்து நம்மளுடைய குளித்துறை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து இந்த மாதிரியான இடங்களை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லியும் கோயிலை பாதுகாக்கணும்னு சொல்லியும் அந்த வழக்கும் நிலுவையில இருக்கு. அதை போன்று ஒரு பெரிய சித்தர் பீடம் கீழே இருந்து அதையும் 200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பராமரிச்சுக்கிட்டு வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல திடீர்னு எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இங்க உள்ள தாசில்தார் காவல்துறையினுடைய உதவியோடு வந்து அந்த கோயில் கதவை உடைச்சி கோயிலில் உள்ள விக்கிரகங்கள் அனைத்தையும் கைப்பற்றி எடுத்து கொண்டு போயிருக்காங்க. இந்த இடமானது நீங்க சுற்றி பார்த்தாலே போதும், இந்த இடம் எந்த விதமான மாற்று வேற்று வேற எந்த மதத்தினருக்கும் இடையூறாகட்டும் வேற எந்த உயிரினங்களுக்கும் இந்த கோயில் திருக்கோயில் இருக்கிறது இடையூறு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எதற்கு அரசு அதிகாரிகளுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், அதை விட்டுக்கிட்டு இந்த திருக்கோயிலை உடைச்சி இந்த விக்கிரகத்தை எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துல தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ஒரு வார காலத்துக்கு முன்னக்கூட்டி நம்ம முஞ்சிறை ஒன்றியத்துல மயிலாடும்பாறையில ஒரு முருகர், அதுவும் 100 வருடத்திற்கு மேல இருக்கு. 50 வருடமாட்டு அதுல ஒரு கேஸ் நடந்து சப் கலெக்டர் ஆர்டர் வேற போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்த பிறகும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க தாசில்தார். இது என்னன்னா மாவட்டத்துல பதட்டத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற்று மதத்தினருடைய ஈடுபாடு அரசியல் சதி காரணமாக இந்துக்களை நசுக்கணும் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி எல்லாரும் செயல்படுதாங்கோ. இன்னும் இது தொடருமா? ஆனா இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ள இந்த விக்கிரகங்கள் எல்லாம் இருந்த இடத்துல வைக்கலைன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்துறதுக்கு இந்து முன்னணி தயாரா இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கிறேன்.